பாம்பன் கடலில் உள்ள பழைய ரயில் பாலம் அகற்றும் பணி பூஜையுடன் தொடங்கியது. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேஸ்வரம் தீவு பகுதியை இணைக்கும் வகையில் இரண்டு புள்ளி மூன்று கிலோ தொலைவில் கடலுக்குள் கப்பல் வந்து செல்லும் வகையில் ரயில் பாலம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த பாலத்தின் மையப்பகுதியில் உள்ள தூக்கு பாலம் வழியாக ஆயிரக்கணக்கான கப்பல்கள் வந்து சென்றுள்ளது. தனுஷ்கோடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட புயல் காரணமாக பாதிக்கப்பட்டது. இதன் பின்னர் சீரமைக்கப்பட்டு மீண்டும் ரயில் போக்குவரத்து தொடங்கியது. இந்த பாலத்தின் மையப்பகுதியில் உள்ள தூக்கு பாலம் தொடர்ந்து ஏற்பட்ட பழுது காரணமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறுநூற்றி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் புதிய பாலம் கட்டுமான பணி அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் தொடங்கியது. கடந்த ஆண்டு ஏப்ரல் ஆறாம் தேதி புதிய ரயில் பாலத்தின் வழியாக ரயில் போக்குவரத்து பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். இந்த நிலையில் பழைய பாம்பன் ரயில் பாலத்தை பாதுகாத்து அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும் என ராமேஸ்வரம் தீவு பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். புதிய ரயில் பாலம் செங்குத்தாக மோட்டார் மூலம் தூக்கி இறக்கும் வசதி செய்யப்பட்டுள்ளது. பழைய பாலம் பனிரெண்டு ஊழியர்கள் மூலம் திறந்து மூடும் வசதி உள்ளது. இதனால் பாம்பன் காய் பாம்பன் கால்வாய் வழியாக கப்பல்கள் செல்ல வேண்டும் என்றாலும் புதிய மற்றும் பழைய பாலம் திறக்க வேண்டும். புதிய பாலம் விரைவாக திறந்து விடலாம். பழைய பாலம் திறக்க வேண்டும் என்றால் அந்த பாலம் முழுமையாக பராமரிப்பு பணி தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும். இதன் காரணமாக பழைய பாலத்தை அகற்ற இந்திய ரயில்வே துறை முன்பாக அறிவிப்பு விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் பழைய ரயில் பாலம் கட்டப்பட்டு நூற்றி பதினோரு ஆண்டுகள் கடந்த நிலையில் பாலத்தை அகற்றும் பணி இரண்டு புள்ளி எண்பத்தி ஓரு கோடி மதிப்பீட்டில் இன்று தொடங்கியது. இதில் பழைய பாலம் அகற்றும் பணிக்காக பூஜை நடைபெற்று பணிகள் தொடங்கியது. பழைய ரயில் பாலம் அகற்றும் பணியின் போது புதிய பாலத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த பணிகள் நான்கு மாதத்தில் முடிக்க திட்டமிட்டுள்ளதாக ஒப்பந்ததாரர்கள் தெரிவித்தனர்.